உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்து விட்டது. நீண்ட நேரமாக பல நல்ல செய்திகளை கூற காத்திருக்கின்றேன். இப்பொழுது நான் உன் கண்ணில் பட்டிருப்பதால் நீ என் குழந்தை என்று இப்பொழுது நிரூபணம் செய்யப்பட்டிருக்கின்றது. என்னுடைய அன்பு குழந்தையாகிய உனக்கு நல்ல விஷயங்கள் பலவற்றை உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது செய்து கொடுக்க தயாராகி வந்திருக்கின்றேன். நம்பிக்கை என் மீது வைத்ததால் இந்த வாழ்க்கையை நீ அதிக அளவு இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கின்றாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்ற உண்மையெல்லாம் இப்பொழுது நீ புரிந்து கொண்டு விட்டாய். நடந்ததை நினைத்து வருத்தப்படாமல் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்களில் அதிக வீச்சோடு செயல்பட ஆரம்பித்திருப்பதால் வரும் நாட்கள் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களையும் நன்மைகளையும் கொடுக்க காத்திருக்கின்றது. என்னென்ன நல்ல செய்திகளை எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் என்று கூறட்டுமா? உன் மனதின் வேதனைகளை போக்கக்கூடிய மிக முக்கிய நல்ல செய்திகளை எல்லாம் நீ இனி உன்னுடைய செவிகளில் கேட்பாய். நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். பணம் கிடைக்கவில்லையே, பொருள் கிடைக்கவில்லையே, உறவு கிடைக்கவில்லையே என்று கிடைக்காததை பற்றி சிந்தித்து கொண்டிருந்த நீ இன்று உன் கரங்களில் அதிக விஷயங்கள் கிடைக்கப் பெற்று அவற்றை பார்த்து ரசித்து கொண்டாடி அனுபவித்து மகிழக்கூடிய நேரம் இப்பொழுது தயாராகி விட்டது என் குழந்தையே. எதில் பார்த்தாலும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் அவமானத்தையும் தோல்வியையும் சந்தித்த நீ இனி அவற்றையெல்லாம் காணாதிருப்பாய். தீங்கை இனி நீ காணாதிருப்பாய் என்று இந்த வாராகி உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். உன் கண்முன் வருகின்ற எல்லாமே நல்ல விஷயங்களாக தான் இனி இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களாக தான் இனி இருப்பார்கள். நீ சிந்திக்கின்ற சிந்தனை எல்லாம் நல்ல நல்ல விஷயங்களாக தான் இனி தோன்றும். நீ பார்க்கின்ற விஷயம், கேட்கின்ற விஷயம், காண்கின்ற விஷயம் எல்லாவற்றிலும் இனி நன்மை மட்டுமே அடங்கி இருக்கும் என்பதை இப்பொழுது நான் கம்பீரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். வாராகியை வேண்டி காத்து நின்ற அம்மா, இதை கொடுத்து விடு போதும், என் வாழ்க்கை துயரத்திலிருந்து விடுபட்டு விடும், என் மனம் பாரத்தை நீக்கிக் கொள்ளும், சந்தோஷத்தை என் வாழ்வானது காணும். நான் நம்புகின்றேன், அந்த நம்பிக்கை நிச்சயம் எனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நான் நம்புகின்றேன் என்று மன்றாடி கேட்டாய். அப்பொழுது கிடைக்காதது எல்லாம் இப்பொழுது உனக்கு கிடைக்கும் நேரம் தானாக அமைந்திருப்பதால் அதற்கும் சேர்த்தே நீ மகிழ்ச்சியை காண்பாய். எல்லையில்லா துன்பத்தை அதிகளவு சந்தித்த என் குழந்தை நீ நீ எல்லையில்லா இன்பத்தை சந்தித்தே ஆவாய் என்று வெற்றி வாக்குறுதியை இந்த வெற்றி வாராகி உனக்கு இப்பொழுது கொடுக்கின்றேன். ஒரு சில விஷயங்களை தொடர விரும்புகின்ற, அதை வேண்டாம் என்று நான் உள்ளுணர்வு வந்து சொல்லுகின்றேன், அதையும் உணர்ந்திருக்கின்றேன். ஆனால் அதை விட மனமில்லாமல் இருக்கின்றாய்.
எப்பொழுது கிடைக்க வேண்டுமோ அப்பொழுது தானாக நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். தற்சமயமாக நீ சற்று விலகியிருக்க வேண்டும் என்று நான் சொல்கின்ற அந்த உன்னதமான உண்மையை புரிந்து கொண்டு விலகுவதை விட்டுவிடு. மனதை அமைதிப்படுத்த தியானம் செய். இந்த வாராகியை நினைத்துக்கொள். வெற்றி உன் பக்கம் கிடைக்கும் என்று நம்பு. உற்சாகம் இல்லாமல் ஒரு நாள் கூட இருக்காதே. உற்சாகத்தோடு நீ வேலை செய். எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வான், கவனித்து கொண்டிருக்கின்றான் என்று நம்பி காத்திரு. உனக்கான நன்மைகள் இனி நடந்து கொண்டே இருக்கும்.